இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers. Yasco shirts and dhotis.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மோடியினுடைய தமிழக வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டுல பல்வேறு விதமான அரசியல் மாற்றங்கள் அப்படின்றது நடைபெற்றது சார். குறிப்பா இன்னைக்கு காலையில முதலமைச்சர் MKStalin அவர்கள் வாக்கிங் போகும்போது முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எதர்ச்சியா வந்து சந்திச்சிருக்காங்க. இதை தாண்டி இன்றைக்கு முதல்வரினுடைய வீட்டிலேயே OPS அவர்கள் சந்திப்பு நடத்தி இருக்காங்க. அதை தாண்டி காலையில கூட பாத்தீங்கன்னா தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சந்திப்பை நடத்தியிருக்காங்க. சோ தமிழக அரசியல் இப்போ எதை நோக்கி போகுது? இந்த காலையிலிருந்து இந்த நடந்திருக்கிறக்கூடிய இந்த சந்திப்பின் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்?
அதிமுக என்கிற இயக்கம் எந்த கொள்கை கோட்பாடும் இல்லாமல், எந்த தத்துவ சித்தாந்தமும் இல்லாமல், திமுக என்கிற ஒரு கட்சியினுடைய எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக கொண்டு துவங்கப்பட்ட இயக்கம். இப்ப அதிமுகவினுடைய முகமாக அறியப்பட்ட பன்னீர்செல்வம் திமுகவை நோக்கி நகருகிறாரா என்று கேட்டால் இண்டிவிஜுவலா நகரலாம். அன்வர் ராஜா நகர்ந்திருக்கிறார், செந்தில் பாலாஜி நகர்ந்திருக்கிறார். இப்போது அமைச்சரவையில் இருக்கிற ஏராளமானவர்கள் சேகர் பாபுவில் துவங்கி முத்துசாமி வரை நகர்ந்திருக்கிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராஜகண்ணப்பனும் அங்கிருந்து நகர்ந்தவர் தான், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுக என்கிற அந்த அமைப்புக்கு உரிமை கோரி அதிமுகவினுடைய ஒரு சிறு பிரிவை, அப்படித்தான் நீங்கள் பன்னீர்செல்வத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறு பிரிவை வைத்துக் கொண்டிருக்கிற ஓ பன்னீர்செல்வம் திமுகவை நோக்கி கூட்டணியாக நகர்வது என்பது அது சாத்தியப்படாத ஒன்று. இன்னொன்று, தமிழ்நாட்டில் ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடிய பச்சை சந்தர்ப்பவாதி யார் என்று கேட்டால் அது ஓ பன்னீர்செல்வம் தான். பாஜகவிடம் இன்றைக்கு அதிமுக அடகு வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற பிரதான குற்றச்சாட்டை அதிமுகவை உண்மையாக நேசிக்கிற தொண்டர்கள் பலர் வைத்து கண்ணீர் விடுகிற காட்சியை தமிழ்நாடு இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு அகரம் தீட்டியவரே பன்னீர்செல்வம் தான். இதற்கு சாட்சி குருமூர்த்தி அவர்கள். குருமூர்த்தியே பேசுகிற போது சொல்லி இருக்கிறார், என்னிடத்திலே வந்தார், என்ன செய்வது என்று கேட்டார். நான் நேரா போய் தர்ம யுத்தம் நடத்தியா, நம்ம சமாதியில போய் உட்காரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்தேன் என்று சொன்னார். பின்னாளில் அவரையே இம்பார்ட்டன்ட் என்று சொன்னார் குருமூர்த்தி. இப்ப குருமூர்த்தி ஒரு யோசனை சொல்கிறார் என்று சொன்னால் அந்த யோசனை எப்படிப்பட்ட யோசனையாக இருக்கும், யாருடைய யோசனையாக இருக்கும் என்று தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள். இந்த நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை உள்வாங்கிக் கொள்ள துவங்கியது பாரதிய ஜனதா கட்சி. அப்போ முதல் முதலில் துவக்க புள்ளி யார் என்று கேட்டால் ஓ பன்னீர்செல்வம் தான். ஓ பன்னீர்செல்வம் முதுகெலும்பில்லாத மனிதராகவே எப்போதுமே வெளிப்பட்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்துக்கென்று சுயமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கிற ஆற்றலோ வல்லமையோ கிடையாது. ஜெயலலிதா போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார சொன்னா உட்காருவார். சசிகலா போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார சொன்னால் உட்காருவார். அமித்ஷா போய் ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்றுக் கொள்ள சொன்னால் பொறுப்பேற்றுக் கொள்வார். அமித்ஷாவும் மோடியும் எதை சொல்லி ஆளுநர் மூலமாக அனுப்புகிறார்களோ அதை ஆளுநர் வந்து இருவருடைய கையை பிடித்து கொடுத்து கணவன் மனைவி போல ஒப்பந்தத்தை செய்து வைத்தால் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திடுவார். அவராக எந்த முடிவையும் சுயமாக எடுத்ததில்லை. ராமநாதபுரத்தில் அவர் களமிறங்க வேண்டும் என்பது கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவுதான். இந்த இடத்தில் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்று சொன்னது கூட. இப்படி தொடர்ச்சியாக எந்த முடிவையும் தனிச்சையாக எடுக்க முடியாத மனிதராகவே வெளிப்பட்டிருக்கிறார். இப்போது இந்த முடிவுக்கு பின்னாலும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார் என்று சொன்னால் முதலமைச்சரை காலை நடைபயணத்தில் சந்தித்தது என்பது ஒரு யதார்த்தமான சந்திப்பு. இப்போது சந்தித்திருப்பது பரபரப்பை கூட்டுவதற்கும் தமிழ்நாட்டு அரசியலில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குமான சந்திப்பு. இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்ன என்று அவர் பேசுகிற போது சில செய்திகளை சொல்கிறார். இது அரசியல் இல்லை, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, இப்படியெல்லாம் பேசுகிறார். இதெல்லாம் ஒரு வார்த்தை ஜாலம். இதை வடிவமைத்து கொடுத்தது கூட குருமூர்த்தியும் RSS தரப்பும் தான் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, அதை குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது சார், திமுக கூட்டணிக்கு நீங்க போகவே மாட்டீங்களா அப்படின்ற செய்தியாளர் கேட்கும் போதுதான் அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப திமுக கூட்டணிக்கு அவர் போகிறார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா? இல்ல அந்த ஆப்ஷனை ஓப்பனா வச்சிருக்காரா?
அவர் வேண்டுமானால் அந்த ஆப்ஷனை ஓப்பனா வச்சுக்கலாம். திமுக அந்த ஆப்ஷன்ல இருக்காங்கிறது தான் இங்க முக்கியம். நான் அதனாலதான் சொன்னேன், இந்த சந்திப்பு தமிழ்நாடு அரசியலில் ஒரு குழப்பத்தை, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற சந்திப்புன்னு அதுக்கு தான் சொன்னேன். இப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏதோ திமுகவுக்கு ஓ பன்னீர்செல்வம் தேவைப்படுகிறார் என்பதை போல ஓ பன்னீர்செல்வத்தை வைத்துக் கொண்டார் 2019 திமுக வெற்றியை ஈட்டியது. 2021 ஓ பன்னீர்செல்வத்தை வைத்துக் கொண்டா வெற்றியை ஈட்டினார்கள். இப்போது நடந்து முடிந்த 2024 மகத்தான வெற்றியை திமுக அணி பெற்றதே அது ஓ பன்னீர்செல்வத்தை உள்ளடக்கிய வெற்றியா? ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வருகை திமுகவுக்கு இன்றியமையாததாக இருக்கிறதா? ஓ பன்னீர்செல்வத்தின் மூலமாக
இல்ல சார், கமல்ஹாசன் தேவைப்படும் போது OPS தேவைப்பட மாட்டாரா?
ரொம்ப ரொம்ப கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்தீங்க நீங்க. அதாவது கமலஹாசன் என்பவர் தேவைப்படுகிற போது OPS தேவைப்படுகிறார். கமலஹாசன் ஒரு திரை நட்சத்திரம். கமலஹாசன் வந்து பிரச்சாரத்தில் பிரச்சாரம் செய்தால் அங்கே ஒரு 10,000 மக்களை கூட்டுகிற திரையினுடைய ஈர்ப்பு கமலஹாசனுக்கு இருக்கிறது. எனவே கமலஹாசன் தேவைப்பட்டார். ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய ஒட்டுமொத்த அதிகார பலத்தையும், அதாவது தான் சேர்த்திருக்கிற பணம், தான் சேர்த்திருக்கிற தொண்டர்கள், இவை எல்லாவற்றையும் ஒரு சேர திரட்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் வலுவாக தன்னுடைய சாதி சொந்த பந்தங்கள் இருக்கிறது என்று கருதப்பட்ட ராமநாதபுரத்தில் களமிறங்கினார். என்ன நிலைமை?
தமிழ்நாடு முழுமைக்கும் பொதுவாக தேர்தலை சந்தித்த கூட்டணியில் எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லாமல், தன்னுடைய தந்தையார் அரசியல் இல்லை, தன்னுடைய தாத்தா அரசியல் இல்லை, தன்னுடைய சகோதரர்கள் யாரும் அரசியல் இல்லை, முதல் தலைமுறை அரசியல்வாதியாக இருந்த நவாஸ் கனி இரண்டாவது முறையாக வெற்றி பெறுகிறார். முன்னாள் முதலமைச்சர் தோல்வியை தழுவுகிறார். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மொத்த படைபலத்தையும் கொண்டு வந்து இறக்குனாங்க. அவர்களிடம் இருக்கக்கூடிய பொருளாதார செல்வாக்கை கொண்டு வந்து அங்கே செலவு செய்தார்கள். பத்தாத குறைக்கு ஒன்றிய அரசை நடத்தி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு பக்கபலமாக இருந்தது. ஆனால் தோல்வியை தழுவினாரு. இப்போ ஓ பன்னீர்செல்வம் என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியும் தமிழ்நாட்டு அரசியல்ல? திமுக அந்த முடிவெடுக்கிறதுக்கு கமலஹாசனால் ஒரு 10,000 பேரை கவர்ச்சியாக ஈர்க்கிற அந்த ஒரு வல்லமை அவரிடத்துல இருக்கிறது, திரை நட்சத்திரம் என்கிற அடிப்படையில். இப்ப அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இன்னொன்னு ஒரு கணக்கு சொல்றாங்கல்ல, ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இடம்பெறுவதன் மூலமாக அல்லது ஓ பன்னீர்செல்வம் அங்கம் வகிக்கிற கூட்டணிக்கு ஏறக்குறைய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாக்கு வங்கி கிடைக்கும்ங்கிறாங்களா, அது ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காம போச்சு கடந்த காலத்துல? அப்போ இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய கோபம், அதாவது அந்த கட்சியினுடைய நிழல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருந்தவர் சசிகலா சார். அதன் பிறகு நேரடியாக சசிகலாவினுடைய கட்டுப்பாட்டுக்கு அந்த கட்சி வந்தது. சசிகலாவினுடைய கட்டுப்பாட்டை எப்போது அந்த கட்சி மீறியதோ அப்போது அது கொங்கு கட்சியாக மாறியதுங்கிற கோபம் முக்குலத்து சமூகத்துல இருக்கு. இயல்பான கோபம் தான், அதை ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அந்த கோபம் OPSக்கு ஆதரவாக மாறிச்சா, பன்னீர்செல்வம் பக்கம் வந்து நின்னுச்சான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. யாருடைய பக்கம் அது மாறி இருக்குன்னா இன்னொரு அதிகார மையமாக இருக்கிற திமுகவின் பக்கம் அது மாறி இருக்கு. அப்ப ஓ பன்னீர்செல்வம் என்ன இம்பாக்டை கிரியேட் பண்றாருன்ற கேள்வி இருக்குல்ல. இப்ப ஓ பன்னீர்செல்வத்தை தனித்து வைத்திருப்பதன் மூலமாக பாஜகவுக்கு இன்னொரு லாபம் இருக்கு. நான் அதையும் சொல்லிடுறேன். என்ன இன்னொரு லாபம்னு சொன்னா, சிம்பல் சம்பந்தப்பட்ட வழக்கு பன்னீர்செல்வம் தரப்புக்கும் எடப்பாடி தரப்புக்கும் நடக்குது. இப்ப பன்னீர்செல்வத்தை தனித்து வைத்திருப்பதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து மிரட்டுவதற்கு பன்னீர்செல்வம் தனித்து விடப்பட்டிருக்கிறார். இதுதான் பாஜகவினுடைய அரசியல். இத அன்வர் ராஜா ஒரு தொலைக்காட்சியினுடைய நேர்காணல்ல ரொம்ப தெளிவா சொல்றார். நீங்க பாஜக கூட்டணியால் தான் வெளியில வந்தீங்களான்னு நெறியாளர் கேட்கும்போது, இல்ல இல்ல, கடந்த காலத்திலேயே பாஜக கூட்டணியில நாங்க அங்கம் வகிச்சிருக்கோம். அம்மா 2 முறை கூட்டணி வச்சாங்க, பின்பு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இதற்கு முன்பு கூட்டணி வைத்த போதெல்லாம், ஈவன் எடப்பாடி பழனிசாமி கடந்த முறை கூட்டணி வைத்த போது கூட நாங்க கொடுக்கிற இடத்த வாங்கிட்டு போய் போட்டியிடுற இடத்துல அவங்க இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க முடிவெடுக்கிற இடத்துல இருக்காங்க. அவங்க கீழே கட்சியை கொண்டு போய் நிறுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு இப்ப கட்சி தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, அதிமுகவை மிரட்டுகிறது பாஜக என்பதைத்தான் மிக லாவகமாக சொல்லி இருக்கிறார் அன்வர் ராஜா. அப்ப மிரட்டுகிற துணி எங்கிருந்து வருது? ஒரு பக்கம் அமலாக்கத்துறை மகனுடைய வழக்கு, சம்பந்தியினுடைய வழக்கு, இன்னொரு பக்கம் கட்சியினுடைய வழக்கு, கட்சியினுடைய சின்னம் குறித்த வழக்கு, இவற்றை வைத்துக் கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமியை அழுத்த முடியும், நசுக்க முடியும்னு பாஜக நினைக்குது. அதற்கு வலு சேர்ப்பதற்குத்தான் அந்த அஜெண்டாவுக்கு எப்போதும் தங்களுடைய அஜெண்டாவுக்கு பயன்படுத்துகிற பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள்னு புரிஞ்சுக்கிறேன். எனவே திமுக கூட்டணிக்கு அவர் வருவதற்கான வாய்ப்பில்லை. அந்த தேவை திமுகவுக்கும் இல்லை.
இல்ல, இப்ப கூட்டணியை விட்டு வெளியில வர்றதே பாஜகவோட அசைன்மெண்ட் தானே அப்போ?
100 விழுக்காடு பாஜகவோட அசைன்மெண்ட் தான். அதுல என்ன மாற்றம் இருக்கு? நான் தான் சொல்றேனே, இண்டிவிஜுவலா முடிவெடுக்கிற எந்த தெம்பும் திராணியும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இல்லை. இன்னைக்கு கூட இந்த முடிவை பண்ருட்டி ராமச்சந்திரனை வச்சு அறிவிச்சதன் மூலமாக ஒரு முக்கியமான செய்தியை பாஜகவுக்கு சொல்ல விரும்புறாரு. எனக்கு ஒண்ணும் வருத்தம் இல்லை, எனக்கு கூட இருக்கிறவங்க இப்படி வருத்தப்படுறாங்க அப்படிங்கிறத அவர்களினுடைய மொழியில் சொல்ல வைக்கிறார். ஏன்னா பாஜக நாளைக்கு ஏதாவது கூப்பிட்டு கேட்டக்கூடாது. என்ன நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னோம், நீங்க ஏன் இப்படி பேசியிருக்கீங்கன்னு கேட்டா கூட நாம பதில் சொல்ற இடத்துக்கு போகக்கூடாது. அதற்கு மாறாக பண்ருட்டி ராமச்சந்திரனை கை காட்டிடலான்றதுனாலதான் பண்ருட்டி ராமச்சந்திரனை வைத்து பேச வைக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமா இன்னொரு விஷயம் பார்க்கப்பட வேண்டியது என்னன்னா, இது வரைக்கும் நீங்க அங்கம் வகித்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நாங்க கூட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா? ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த உத்தரவாதத்தை கடந்த காலத்துல கொடுத்தார். அந்த உத்தரவாதத்தை காப்பாற்றினார், காப்பாற்றவில்லை அது வேறு. ஆனா அந்த உத்தரவாதத்தை கொடுப்பதற்காகவாவது அவருக்கு ஒரு துணிச்சல் வந்துச்சு இல்ல, அந்த துணிச்சல் கூட ஓ பன்னீர்செல்வத்துக்கு இல்லைன்னு தான் சொல்றேன். அப்போ ஓ பன்னீர்செல்வம் யாருடைய கைப்பாவையாக செயல்படுகிறார்? இப்ப கூட ஓ பன்னீர்செல்வத்தால எனக்கு சுயமரியாதை இருக்கு, அதனால நான் கூட்டணியிலிருந்து வந்தேன்னு பேச முடியுது தவிர, இது எதன் பொருட்டு இந்த சுயமரியாதைக்கு ஆபத்து வந்ததுன்னு பேச முடிஞ்சுதா? என்னை ஏன் கூட்டணியில மதிக்கலன்றதை விரிவாக பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். நான் கேட்கிறேன் சார், 2 நாளைக்கு முன்னாடி அவர் எழுதிய கடிதம், ஒரு சுயமரியாதை என்கிற வார்த்தையை உச்சரிக்கிற ஒரு தகுதி படைத்த மனிதனாக OPS இருக்காரா இல்லையான்றதுதான் இங்க இருக்கிற கேள்விக்குறி. நீங்க முன்னாள் முதலமைச்சர், அதிமுக என்கிற மிகப்பெரிய மக்கள் இயக்கத்துக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது அந்த கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவர், நீங்க எவ்வளவு பெரிய இடத்தில் அரசியலில் இருந்தீர்கள்? யாருக்கும் கிடைக்காத இடம் உங்களுக்கு கிடைச்சதில்ல. நீங்க என்ன கடிதத்தில் எழுதுறீங்க? உங்களை சந்திக்கிற பாக்கியம் கிடைக்குமா என்று காத்திருக்கிறேன்னு கடிதத்தில் எழுதுறீங்க. அவர் என்ன இறைவனிடமிருந்து நேரடியாக வந்தவரா? நான் கேட்டேன், அவர் என்ன ரட்சகரா? உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறாரா? எதற்காக இவ்வளவு மண்டியிட்டு மன்றாடி அவரை சந்திக்க வேண்டும் என்று நேரம் கேட்க வேண்டும்? அப்படி என்று சொன்னால் என்ன பொருள்? கடைசி நொடி பொழுது வரை பாஜகவினுடைய அசைன்மெண்ட்டுக்கு காத்திருக்கிறார். இப்போது வேறு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்ட காரணத்தால் அதை நோக்கி நகர்கிறார். இப்ப கூட பாஜக இந்த அசைன்மெண்ட்டை கொடுக்கலன்னா அமைதியாகவே இருந்திருப்பார் பன்னீர்செல்வம். இத்தனை நாளா என்ன செஞ்சாரோ அந்த அமைதியை மீண்டும் கடைபிடிச்சிருப்பார். இப்ப இந்த முடிவு எடுத்ததற்கு பின்னால் உறுதியாக பாஜக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
இல்ல சார், இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, தொடர்ச்சியா வந்து OPS அவர்களை வந்து பிரதமர் நரேந்திர மோடியோ அமித்ஷாவோ சந்திக்காததுக்கான காரணம் எடப்பாடி வந்து எந்த விதத்திலையும் வந்து ஒரு குடைச்சல் தரக்கூடாது அல்லது வந்து எடப்பாடிக்கு வந்து எந்தவித அதிருப்தியும் வரக்கூடாதுன்னு தான். நீங்க கடந்த நேர்காணலையே சொல்லியிருந்தீங்க, எடப்பாடி வந்து அமித்ஷாவோ மோடியோ என்ன சொல்றாரோ அதை செய்யக்கூடிய நபரா இருக்காருன்னு. அப்படி ஒரு நிலைமையில வந்து எடப்பாடி இருக்கிறார் அப்படின்னா OPS சந்திச்சுட்டு போயிருப்பாங்களே இந்நேரத்துக்கு.
அதுதான் நான் சொல்றேன், இதற்கு பின்னால் இன்னொரு அஜெண்டா இருக்குன்னு தெளிவா சொன்னேன். எடப்பாடி பழனிசாமி ஒரு அழுத்தம் கொடுத்து அதை அமித்ஷாவும் மோடியும் கேட்கிற நிலையில் அவர்கள் இருவரும் இல்லை. அவங்க சொல்றதை செய்யறதுக்கு தான் இவர் இருக்காரே தவிர இவர் சொல்றதை செய்யறதுக்கு அவங்க இல்லை. அப்போ என்ன அஜெண்டா அப்படின்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமியை கூடுதலாக நசுக்குவதற்கு, இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், இதுவும் அன்வர் ராஜா சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். நாங்க கடந்த காலங்கள்ல தரோம்னு சொன்ன தொகுதியை விட கூடுதலான இடம் கேட்டாங்க. இல்ல இல்ல இவ்வளவுதான் கொடுக்க முடியும், விருப்பம் இருந்தா கூட்டணியில இருங்க, இல்லைன்னா நீங்க உங்களுடைய வழியை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நாங்க சொன்னோம். இல்ல இல்ல நீங்க கொடுக்குற இடத்த வாங்கிக்கிறோம்னு பாஜக வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இவர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்த்து விட்டால் மீண்டும் அந்த நிலை வராது என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? இன்னும் கூடுதலாக டிடிவி தினகரனும் வந்து சேர்ந்தால் அதிமுக பழைய ஸ்டாண்ட் எடுக்காதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? ஏன்னா சின்னம் தொடர்பான பிரச்சனை கிடையாது, கட்சி ஒருங்கிணைஞ்சிருச்சு. ஒருங்கிணைஞ்ச கட்சியினுடைய வாக்கு வங்கி முழுமையாக இருக்கும். அப்ப இன்னும் கூடுதல் பலம் பெற்றோம். அதிமுக பலம் பெற்று விடக் கூடாதுங்கிறது தான் முதல் அஜெண்டா. தொடர்ச்சியாக நாம் பேசி வருகிற செய்தி ஒன்னே ஒண்ணுதான், அதிமுகவை கபலீகரம் செய்வதுதான் முதல் நோக்கமாக பாஜகவுக்கு இருக்கிறது. அதன் பிறகுதான் திமுக எதிர்ப்பு என்பது. அப்ப அதிமுகவை கபலீகரம் செஞ்சிட்டா இயல்பாகவே அந்த இடம் வெற்றிடமாகும்னு பாஜக ஒரு கருத்து வச்சிருக்கு. அந்த கருத்துக்கு ஏற்ப அவர்கள் செயல்படுகிறார்கள். அதற்கு பகடைக்காயாக ஓ பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, அப்போ ஓபிஎஸ்க்கு வந்து எந்த வித ஸ்டேக்குமே இல்லையா அதிமுகவுல? இன்னமும் வந்து பாஜக கண்ட்ரோல்ல அப்படியே தான் இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
அன்றிலிருந்து இன்று வரை அவருக்கு எந்த ஹோல்டும் இல்லை சார் அதிமுகவுல. இன்னும் சொல்ல போனா அவரை தூக்கி நிறுத்தியதே டெல்டா பகுதியினுடைய அதிமுக தலகர்த்தராக இருந்த வைத்திலிங்கம் தான். நீங்க ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன், அவ்வளவு பெரிய பொதுக்குழு நடக்குது, பாட்டில விட்டு அடிக்கிறாங்க சார் ஓ பன்னீர்செல்வத்தை, அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர். பாட்டில விட்டு அடிக்கும் போது அவர் அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர். அப்ப பொதுச் செயலாளர் தேர்வு நடைபெறல, பாட்டில விட்டு அடிச்சாங்க. ஒரு ஒருங்கிணைப்பாளரை கட்சியினுடைய பொதுக்குழுவில் பாட்டில விட்டு அடிக்கும் போது எழுந்து நின்று இருக்கணும்ல. இன்னைக்கு சுயமரியாதை குறித்து பேசுறோம், அன்னைக்கு எங்க சார் போச்சு சுயமரியாதை? சுயமரியாதை எந்த பேங்க்ல அடமானத்துல வச்சிருந்தீங்க நீங்க? அன்னைக்கு மைக்கு முன்பு வந்து இந்த பொதுக்குழு அத்துமீறி நடக்குதுன்னு சொல்லி பேசி இந்த பொதுக்குழுவை நாங்கள் நிராகரிக்கிறோம்னு சொல்லிட்டு போனவர் வைத்திலிங்கம் தான். அப்ப வைத்திலிங்கம் ஸ்டேட்ஸ்மேனா, நீங்க ஸ்டேட்ஸ்மேனா? அப்ப யார் பின்னால் அணிவகுத்து வந்தார்கள்? யார் பலத்தை கூட்டியது? நீங்க உங்க பகுதியில ஏதாவது கூட்டத்தை கூட்டினீங்களா? வைத்திலிங்கத்துடைய செல்வாக்குல திருச்சியில தான் நீங்க கூட்டத்தை கூட்டினீங்க. வைத்திலிங்கத்துடைய செல்வாக்குல தஞ்சாவூர்ல தான் நீங்க கூட்டத்தை கூட்டினீங்களே தவிர உங்களால் உங்க செல்வாக்க நிரூபிக்க முடிஞ்சதா? உங்களுக்கு ஏதாவது ஹோல்டு இருந்ததா? உங்களை நம்பி வந்த ஜேசிடி பிரபாகரன் இல்லையே, உங்களை நம்பி வந்த புகழேந்தி இல்லையே, அப்ப நீங்க ஒவ்வொருவரையாக இழந்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த விதமான இருப்பும் அதிமுகவில் இல்லை. அதிமுகவினுடைய வாக்கு வங்கியில் ஒரு 2% நீங்க வச்சிருக்கீங்களா? அதுவும் இல்லை. ஏறக்குறைய நீங்கள் வைத்திருந்த ஒரு சில நிர்வாகிகளும் இப்ப எடப்பாடி பழனிசாமிட்ட படையெடுத்து போயிட்டாங்க. மெல்ல மெல்ல நகர்ந்துட்டாங்க. ஓரிருவரை தவிர பெயர் சொல்கிற நபர் என்று அதிமுகவினுடைய முகங்கள் யாரும் இல்லை. பண்ருட்டி ராமச்சந்திரன் பண்ருட்டியில கொண்டு போய் நிறுத்தினாலே டீ வாங்கி கொடுக்க ஆள் இல்லை சார். இதான் யதார்த்தமான உண்மை. பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு என்ன ஹோல்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் என்று ஆராதிக்கப்பட்டவர் தான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. இன்னைக்கு என்ன செல்வாக்கு அவருக்கு? அப்போ அதிமுகவுல எதை நீங்க கையிருப்பாக வச்சிருக்கீங்க? அதிமுக எந்த வகையில் நீங்கள் உரிமை கோருகிற இடத்தில் இருக்கிறதுன்னு கேட்டா அதுக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கிட்டத்தட்ட 1000 பரலாங்கு தூரம் இவரும் அதிமுகவும் பிரிந்து கிடக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆனா சார், இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஆலோசனைகள்ல வந்து OPS அவர்கள் கிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, வரும் தேர்தல்ல வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி இருக்க போகுது. அதனால நம்ம ஒரு தனி கட்சி தொடங்கி தவெகவோட கூட்டணி போறது தொடர்பாக சில ஆலோசனைகளை சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு எடுபடும், குறிப்பாக OPS எதிர்காலத்துக்கும் சரி அல்லது விஜய்க்கும் சரி?
இது வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய ஆலோசனை இல்லை, இது பாஜகவினுடைய செயல் திட்டத்தில் ஒன்றுதான். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சி இயங்குவதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழிகாட்டுதல் தான். என்னடா எல்லாத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. ஆமாம், பாரதிய ஜனதா கட்சி தான். ஏன்னா நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். RSS Rashtriya Swayam Sevak இங்க செயல்பட முடிஞ்சுதா? இங்க காலூன்ற முடிஞ்சுதா? இல்ல. அதற்கு பதிலாக உருமாறிய ஒரு அமைப்பு இந்து முன்னணி என்கிற பெயரால் இங்க வந்தது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தன்மை. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதிமுகவை கபலீகரம் செய்கிறோம், அதிமுகவை 4 துண்டுகளாக பிரித்து வைத்திருக்கிறோம், அதிமுக மீண்டும் ஒண்ணு சேர முடியாத நிலையை உருவாக்குறோம். அதில் ஒரு பிரிவு அதிமுகவோடு கூட்டணி வைத்து அதையும் மெல்ல தின்று செரித்து விடுகிறோம். இப்ப அந்த இடத்துக்கு பாஜக வருமா? 100 விழுக்காடு வராது. அப்ப அந்த இடத்தில் பாஜக சொல்கிற ஒருவர் வர வேண்டும் என்கிற பிம்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். இப்ப சொல்றாங்களே 18% வாக்கு வங்கி வைத்திருக்கிறார்னு புள்ளி விவரங்கள்லாம் சொல்றாங்களே, 18% வாக்கு வங்கி என்பது ப்ரூவன் ஓட் பேங்கா? நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியா தமிழக வெற்றி கழகத்துக்கு? அப்ப இதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறார்கள், என்ன நிறுவ விரும்புகிறார்கள்னா, அதிமுகவுக்கு மாற்று தமிழக வெற்றி கழகம் தான் விஜய் தான் என்று நிறுவி, விஜய் ஒரு கைப்பாவையாக இருக்கக்கூடியவர் தான். விஜயால 3 நிமிஷத்துக்கு மேல எந்த சப்ஜெக்டையும் பேச முடியல, விஜயால ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ண முடியல, விஜயால திமுக எதிர்ப்பை பேசினால் கூட அதை ஏன் எதிர்ப்பாக நான் பேசுகிறேன் என்பதை கூட தெளிவுபடுத்தி மக்களிடத்துல பேச முடியல. இப்படிப்பட்ட ஒருவர், கொள்கை கோட்பாடு இல்லாத ஒருவர், கொள்கை கோட்பாடு என்று சொல்வதை கூட மக்களிடத்துல சென்று சேர்க்க முடியாத நிலையில் இருக்கிற ஒருவரை கைப்பாவையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவருக்கு ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும். எப்படி உருவாக்குவது? ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியோட சேரக்கூடாது. ஓ பன்னீர்செல்வத்தை சும்மா தனியாகவும் வச்சிருக்க முடியாது. அப்போ ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தில் கூட்டணி உருவாக்குவதன் மூலமாக முன்னாள் முதலமைச்சரே வந்து சேர்ந்துட்டாரு கூட்டணியில.
முன்னாள் முதலமைச்சரே முதலமைச்சராக விஜயை ஏற்கிறாரேன்னு ஒரு பிம்பம் மக்களிடத்துல எடுபடும் நினைக்கிறாங்க. பன்னீர்செல்வமே காலி பெருங்காய டப்பானதற்கு பிறகு பன்னீர்செல்வம் ஒரு கூட்டணியில் வந்து அங்கம் வகிக்கிறார் என்பதற்காக அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ கிடைச்சிரும்னு சொன்னா, இதுதான் சார் முனை மழுங்கி போன பாஜகவினுடைய யுக்தி. பாஜக தமிழ்நாட்டு அரசியலுடைய தன்மை தெரியாமலே நகர்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். எனவே இந்த திட்டம் என்பது RSS all வடித்தெடுக்கப்பட்ட திட்டம். இது பாஜகவுக்கு மூளையில் உதித்த திட்டம். இந்த செயல்பாட்டை அமல்படுத்திட வேண்டும் என்று சொல்வது பண்ருட்டி ராமச்சந்திரன். பண்ருட்டி ராமச்சந்திரன் எதை தின்னா பித்தம் தெரியும்னு தெரியாம ஒரு அரசியல் ஆலோசகர் என்கிற இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் வகுத்து கொடுத்த வியூகங்கள் எல்லாம் செயல்படுத்த முடியாமலேயே போயிடுச்சு, வெற்று வியூகங்களாக போயிடுச்சு. எனவே புதிய வியூகங்களை வகுக்க முடியல. எல்லா பக்கமும் நாலாபுறத்திலும் திரும்பிய திசைகளிலெல்லாம் தடை வந்து சேர்ந்துருச்சு OPS தரப்புக்கு. வேறு என்ன செய்வது? கண்ணு கட்டிய தூரத்தில் ஒரே ஒரு வெளிச்சம் விஜய் என்கிற பெயரால் தெரிகிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவ்வளவுதான்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers. Yasco shirts and dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.